நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பாரதியை விட்டு விலகி போகிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்க அம்மாக்கிட்டையும் சண்டை போட்டிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த டாக்டர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆதிக்கிட்ட சொல்கிறாரு, உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து என்கிட்ட கேட்டாங்க, எப்படியாவது வந்து ஆதியோட உயிரை வந்து எங்களுக்கு காப்பாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டாங்க, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயம் அவங்களோட குடும்பத்துக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னையும் அவங்க குடும்பத்துக்கு தெரியாது, முக்கியமாக வந்து அவங்களோட ஒய்ஃபுக்கு வந்து தெரியாது, அவங்க குடும்பத்தில் யாருமே வந்து ஒத்துக்கிறவே இல்லை, அப்புறம் என்ன செய்ய, அவங்களுக்கு தெரியாமல் தான் நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து யோசிச்சு பார்க்காரு. ஃப்ளாஷ்பேக்கில் வந்து இவங்க ஆதி பாரதி எல்லாம் மீட் பண்ணது, அவங்களுக்கு கல்யாணம் வரைக்கும் நடந்துச்சுல, அந்த சீன்ஸ் எல்லாம் யோசிச்சு பார்க்காரு. யோசிச்சு பார்த்தோன்னே அவர் கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு. எப்படி அந்த குடும்பத்துக்கு வந்து நீங்கள் இப்படி துரோகம் பண்ண போச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் என்னப்பா பண்ணுறது, உங்கள் குடும்பத்தில் வந்து கேட்டுக்கிட்டாங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணேன், எனக்கு என்ன நான் பண்ணது தப்பு தான், என்ன பண்ணுறது, மன்னிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன், நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் உங்கள் மேலே கேஸ் கொடுத்து எல்லாத்தையுமே வந்து நான் ஜெயிலுக்குள்ளே வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி கொடுப்பா கொடு, உங்கள் அம்மா பேரையும் அதில் சேர்த்து கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அம்மா பேரை சேர்த்து கொடுக்கவா அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்காங்க. ஆமாப்பா, இது எல்லாத்துக்கும் காரணமே உங்கள் அம்மா தான், உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்கலை, உங்கள் அம்மாவுக்கு இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் சொல்கிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாப்பா உங்கள் அம்மா இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, நீ நம்பலைன்னா போய் உங்கள் அம்மா கிட்டே நீ போய் டேரெக்டாக கேளு அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து டேரெக்டாக வந்து நேராக வீட்டுக்கு தான் வராங்க. அவங்க அம்மாவை பார்த்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்து பாரதி வந்து காலையிலேருந்து சாப்பிடாம ஆதிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆதி வந்தோடனே எங்கே ஆதி போனீங்க, உங்களுக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, வாங்க சாப்பிடுங்க, களைப்பாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாரதி எனக்கு சாப்பிட்டேன், இல்லை பசிக்கலை அப்படின்னு மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. என்ன ஆதி இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, வாங்க உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்கள் சாப்பிட்லன்ட்டு, வாங்க காலையிலே போனீங்க, மத்தியானம் வேறு நீங்கள் வருவீங்கன்னு நினச்சி நான் சமைச்செல்லாம் வச்சேன், உங்களுக்கு ஃபோன் போட்டேன், நீங்கள் எடுக்கவும் இல்லை, வாங்க சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாரதி எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகலையா, எங்கே போனீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்காங்க. ஆதி வந்து அந்த இன்சிடென்ட் ஞாபகத்திலே இருந்துக்கிட்டு மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. இல்லை நான் வந்து ஒரு மீட்டிங் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நான் வந்து சைட்டுக்கு போயிட்டேன் ஃப்ரெண்டு கூட அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் ஏதோ மனசில் ஏதோ உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், நீங்கள் ஆல்ரைட் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. I am alright அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. சரி வாங்க ஆதி சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கடமைக்குன்னு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது என்ன ஆதி உங்களுக்காக நான் ஆசை ஆசையாக சமைச்சு எவ்வளோ ஆசையாக பரிமாறுறேன், நீங்கள் சமையலை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சூப்பராக இருக்குது பாரதி, மோர் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மோரா, அது அவியல் ஆதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவியலா, அதுவும் நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆதி உங்கள் பேச்சே சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து கேட்காரு, அம்மா என்ன பண்ணுறாங்க, அம்மா அவங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அத்தை வந்து சாப்பிட்டு அப்படியே போயிட்டாங்க, அவங்க ரூமில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி அம்மா பார்க்கணும்னு சொல்கிறீங்களா, அம்மா வேணால் கூப்பிடவா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்காங்க. இல்லை இல்லை அம்மாவை நான் பிறகு பார்த்துக்கிறேன், அம்மா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஆதி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் வேறு டயர்டாக இருக்குன்னு சொன்னீங்கல்ல, ரெஸ்ட் எடுங்க, நான் வேணால் இந்த சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நான் ரூமுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதி விறுவிறுன்னு அவங்களோட அம்மா ரூமுக்கு தான் போகிற மாதிரி காட்டுறாங்க.
அவங்க அம்மா ரூமில் போயினோடனே வாப்பா அது என்னப்பா வந்துட்டியா சாப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா ஏம்மா என்கிட்ட அந்த உண்மையை மறைச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எந்த உண்மையப்பா கேட்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சொல்லுங்கம்மா என்னோட இதயம் பற்றி உண்மைதாம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. என்னப்பா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா கேட்குறாங்க. எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுமா, என் இதயம் எங்கேருந்து வந்துச்சு எப்படி வந்துச்சு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, ஏம்மா இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல தெரிஞ்சவொடனே நம்ம இவங்க இருக்காங்கல்ல சாரதா வந்து ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி என்னை மன்னிச்சிருப்பா, எனக்கு வேறு வழி தெரியலப்பா, உன்னை காப்பாற்றுறதுக்கு இருந்த ஒரே வழி அதான்ப்பா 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 அப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா என்னால் பாரதியோட முகத்தை கூட பார்க்க முடியலம்மா நீங்கள் பண்ணதுனால அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதிக்கு இந்த உண்மை தெரிஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா வந்து ஷாக் ஆகுறாங்க. இல்லைம்மா அவங்களுக்கு தெரியலை, அவங்களுக்கு தெரியாமே என்னால் அவங்க ஃபேஸை பார்க்க முடியல, தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க என் கூட இருப்பாங்களோ இல்லையோ எனக்கு அதுவே தெரியாது, நான் என்ன பண்ணுறேனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது சாரிப்பா அதனால தான் இப்போ உங்ககிட்ட இந்த விஷயத்தை சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தோம், நீ ரொம்ப கவலைப்படுவேன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க நீங்கள், அதனால தான் இந்த கல்யாணத்தை ஆரம்பத்துலேருந்தே வேண்டாம் வேண்டாம் தடுத்துலாம் நீங்களும் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தீங்களா, கடைசியில் கல்யாணம் நடந்து போச்சு, ஆனால் என்னை தாம்மா ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாக்கிட்டீங்க, என்னால் இனிமேல் எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியவே இல்லைம்மா, இப்படி வாழ்கிறதுக்கு நான் செத்துடலாம், செத்தா கூட எனக்கு சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஆதி அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா என்னால் வாழ முடியலை, பாரதி எப்போ இந்த விஷயம் தெரிஞ்சு என்னை விட்டு பிரிஞ்சு போவாங்கன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்து சொல்கிறாங்க, பாரதிக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுப்பா, வேண்டாம், இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா இதுக்கு வேறு யார் யாரும்மா கூப்பிட்டு உண்மையை சொல்லுங்கம்மா, நம்ம குடும்பத்தில் வேறு யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்பா யாருக்கிட்ட எதுவுமே கேட்க வேணாம், இந்த விஷயத்தை அப்படியே மறந்துருப்பா விட்டுருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நான் வந்து பாரதி என்னை விட்டு போயிட்டாங்கன்னா நான் எப்படி இருப்பேன் எப்படி வாழ்வேன்னு எனக்கே தெரியல, எனக்கு பாரதி மட்டும் என் கூட இருந்தால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோவிச்சுக்கிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா சாரதா வந்து ஆதி ஆதின்னு கூப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. அவங்க வாட்டில் போயிடுறாங்க ஆதி. அடுத்து மாடியில் வந்து பாரதி வந்து ரூமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ஆதி வந்து தூங்குறதுக்காக, ஆதி வாங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. தமிழ் எங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்காங்க. தமிழ் வந்து அங்கே அவங்க ரூமில் தூங்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். தமிழ் இன்றைக்கி இங்கே கூப்பிட்டு தூங்க வைப்போமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. வேண்டாம் அவங்களுக்கு தான் தனி ரூம் கொடுத்தாச்சுல, என்ன அது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை எனக்கு தமிழ் ஞாபகமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்புறம் தமிழுக்கு எதுக்கு தனி ரூம் கொடுத்தோம், அவங்களே இங்கே தமிழை இங்கேயே படுக்க வச்சிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் வந்து இன்றைக்கி மட்டும் போய் தமிழோட ரூமில் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பில்லோ எடுத்துகிட்டு போயிடுறாங்க. போயிட்டு தமிழ் பக்கத்தில் படுத்துக்கிட்டு தமிழையே யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நான் நடந்த நிகழ்ச்சியெல்லாம், அதாவது இவங்க பார்த்தது, தமிழ் கூட பழகுனது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கே பார்த்தா பாரதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆதி வந்து சரியில்லையே, ஒரு வேளை இன்றைக்கி போய் வந்து அந்த ஹார்ட்டு கொடுத்தவங்களோட டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணியிருப்பாரோ, ஒரு வேளை பார்த்துருப்பாரோ என்னன்னு தெரியல, ஃபஸ்ட் நம்ம அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வேறு எங்கிட்ட யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.